இன்றைக்கி Ragavi Samayalஇல் என்ன சமைக்க போகிறோம் பார்த்திங்கன்னா, பாசிப்பருப்பு வச்சு வாழைத்தண்டு கூட்டு பண்ணலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வாணலில் எண்ணெய் விட்டாச்சு. நம்ம கடுகு போட்டுக்கலாம். அப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, சோம்பு போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துச்சு. இப்போ நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு இப்போ உப்பு போட்டாச்சு. கொஞ்சம் வதங்கட்டும். நம்ம இப்போ வந்து ஸ்லோவில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சா சீக்கிரம் வெந்துடும். தக்காளி வதங்கி வந்துடும். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த இதில் இப்போ நம்ம வாழைத்தண்டை சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான பருப்பு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது வேகிற அளவுக்கு நம்ம தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு காரம்லாம் இப்போவே பார்த்துக்கலாம் நம்ம எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நமக்கு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா கருவேப்பிலை எல்லாம் போட்டு நம்ம ரெடி பண்ணிட்டோம் சரிங்களா. இப்போ நமக்கு சுவையான வாழைத்தண்டு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம வேணும்னா தேங்காய் அரைச்சி விட்டுக்கலாம். தேங்காய் அரைச்சி விட்டு நைட்டு வரைக்கும் இருக்காது.